காதலோட வலி எல்லாருக்கும் தெரியாது. உண்மையாக காதலிச்சு breakup ஆகி கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதோட ஆழம் புரியும். அதில் எனக்கும் கொஞ்சம் அனுபவம் இருக்குது. அந்த வலியோட வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கணுமா அப்படின்னா கூடாது. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும் தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஹாய் கைஸ், நான் உங்கள் விஜய். நம்ம சில மாதமோ சில வருடமோ ஒருத்தவங்களோட பழகியிருப்போம். திடீர்னு அவங்க வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போகலான்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. எமோஷ்னலாக அட்டாச் ஆன நம்ம வந்து அதை ஏற்றுக்க முடியாது. ஆனால் உண்மை என்னென்னா அவங்க திரும்ப வரமாட்டாங்க. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வழிகளை தான் நான் சொல்ல முடியும். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் தான் முயற்சி செய்யணும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா ஏற்றுக்கணும். அவங்க தெளிவாக ஒரு முடிவு எடுத்து தான் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க. அதனால் அவங்க திரும்ப வரப்போகிறதில்ல. அதனால் அவங்க போயிட்டாங்கன்றதை ஏற்றுக்கிட்டு நம்ம வாழ பழகணும். தொடர்ந்து அவங்களே நினச்சிக்கிட்டு திரும்ப வருவாங்கன்னு. அவங்க வந்து love பண்ணும்போது சில சண்டைகள் வந்திருக்கலாம். அப்போ வந்து ஏதோ ஒரு வகையில் நம்மளை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க பேசாமல் இருந்தாலும். ஆனால் இப்போ வந்து அவங்க தெளிவான ஒரு முடிவு எடுத்து போயிட்டதுனால கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏற்றுக்கிட்டு அதுலேருந்து வெளியே வந்துடணும். நெக்ஸ்ட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறதை நம்ம தவிர்க்கணும். ஃபாலோ பண்ணுறதுனா love பண்ணும்போது தானே எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, இப்போ என்ன ஃபாலோ பண்ணுறது சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சோஷியல் மீடியாவோட வாழ்கிறோம். அப்போ வந்து அவங்க எப்போ வாட்ஸ்அப் வராங்களா, ஆன்லைனில் இருக்காங்களா, யாருக்காவது மெசேஜ் பண்ணுறாங்களா, வேறு யார் கூடாவது பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்குறது. அவங்க ஏதாவது ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்கன்னா என்ன இப்படி பாட்டு வச்சுருக்காங்க, அப்போ வேறு யாரையோ love பண்ணுறாங்களோ அப்படிலாம் யோசிக்காமல் அவங்கள ஃபாலோ பண்ணுறதை தவிர்த்துட்டிங்கன்னா இந்த விஷயத்துலேருந்து நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம். Next support system. இங்கே நான் சப்போர்ட் சிஸ்டம் சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டாக ரெண்டு ஃப்ரெண்ட்ஸாவது இருப்பாங்க. நம்ம breakup ஆகி கஷ்டப்படுற டைமில் ex ஐ பற்றி நம்ம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்போம், புலம்பிக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் கேட்பாங்க. அவங்க கரெக்டாக நம்மளை கைட் பண்ணுவாங்க. நீங்கள் திரும்ப உங்கள் ex ஐ காண்டாக்ட் பண்ணுறதோ இல்லை அவங்கள பற்றி பேசுகிறதெல்லாம் டிஸ்கரேஜ் பண்ணி உங்களை கண்டிப்பாக சரியான வழியில் கைட் பண்ணுவாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸோட அட்வைஸை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களை மன்னிச்சிருங்க. நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, உண்மையாக ஒருத்தவங்களை love பண்ணீங்க. ஆனால் அவங்க வந்து உங்களை வேணான்னு விட்டுட்டு போகிறாங்கன்னா அது பெரிய தப்பு. நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நம்மளை அவங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க, அதனால் நமக்கு இனிமேல் லைஃபே இல்லை அப்படின்னு யோசிக்காமல் அதுலேருந்து மறந்து வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த நினைக்கிறது பேசுகிறத தவிர்த்துருங்க. நம்மளுக்கு வந்து love பண்ணும்போது சில நல்ல அனுபவங்கள் இருக்கும், அதெல்லாம் நினச்சி பார்க்குறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் விட்டுட்டு போனவங்கள மறுபடியும் மறுபடியும் நினச்சி நான் எந்த தப்பும் பண்ணல, அவங்க ஏன் என்னை ஏமாற்றிட்டு போனாங்க, அவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு தப்பாக யோசிக்காமல் அவங்கள பற்றி நினைக்கிறத மறந்து அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கடைசியாக நீங்கள் breakup ஆகி தனியாக இருக்கீங்க, அப்போ வந்து உங்களை கேர் பண்ணுறதுக்கான முயற்சியை நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு சில அட்வைஸ் தேவைப்படும், சில முடிவுகள் எடுக்க மற்றவங்களோட ஹெல்ப் தேவைப்படும். அந்த விஷயங்களில் கவனம் செலுத்தி நீங்கள் வந்து இந்த விஷயத்துலேருந்து வெளியே வர முயற்சி செய்யுங்க. இந்த எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் ஃப்யூச்சரில் வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.